சிக்கன் மசாலா குழம்பு பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு 100 கிராம் தனியா சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஜீரகம் 3 ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அதையும் வறுப்பட்டுருச்சு, வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சோம்பு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். கசகசா 30 கிராம் சேர்த்து வறுத்துக்கலாம். வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி, ஸ்டார் அனீஸு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிளகு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், அதையும் நல்லா வறுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மிளகாய் 20 மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அதோட உப்பு, இந்த பவுடருக்கு தகுந்த உப்பு சேர்த்து அதையும் வறுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளுடைய சிக்கன் குழம்பு மசாலா பொடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.